அம்பேத்கர் குறித்து பேசிய அமித்ஷா பதவி விலக வேண்டும். உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என கார்த்தி சிதம்பரம் எம் பி தெரிவித்தார். சிவகங்கையில் செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்ததாவது: இந்தியாவின் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அம்பேத்கர் பெயரை சொன்னால் மோட்சம் கிடைக்காது, கடவுள் பெயரை சொன்னால் மோட்சம் கிடைக்கும் என்று கூறினார். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவரின் பெயரை சொன்னால் மோட்சம் கிடைக்காது என்ற மனுஸ்மிருதியின் கருத்தை பிரதிபலிக்கிறார்கள் என்று வெளிப்படையாக தெரிகிறது. பாஜ ஆர் எஸ் எஸ் எப்படி செயல்படுகிறது என்பது தெளிவாக தெரிகிறது. இதில் திரித்து கூற காங்கிரஸ் கட்சிக்கு அவசியமில்லை. மாநிலங்களவையில் அமித்ஷா பேசுவது முழுமையாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மாநிலங்களவை டிவியிலும் இப்பதிவு உள்ளது. அதை பார்த்தாலே அவர் சொன்னது தெரியும். இதில் திரித்து கூற என்ன இருக்கிறது? அவர் என்ன பேசினார் என்பது காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல, அனைவருக்குமே புரியும். இது காங்கிரஸ் கட்சியின் பிரச்சனை அல்ல, மனித உரிமை பிரச்சனை. எனவே அமித்ஷா மீது பிரதமர் மோடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் பதவி விலக வேண்டும். காங்கிரஸ் கட்சி இது குறித்து தொடர் போராட்டங்கள் நடத்தும். தமிழ்நாட்டில் உள்ள ஆளுநர் வடகிழக்கு மாநிலங்களில் அமைதி பேச்சுவார்த்தையில் குழப்பத்தை ஏற்படுத்தியதால் அங்கிருந்து தண்டனை அடிப்படையில் அங்கு அனுப்பப்பட்டார். அப்படியிருந்தும் அவருடைய குசும்பு அடங்கவில்லை. அரசியல் சாசன கோட்டின் எல்லையை அவர் மீறிக்கொண்டே இருக்கிறார். இங்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு உள்ளது. அரசாங்கத்தை ஆளுநர் நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்படுவதால் அரசுக்கும் ஆளுநருக்கும் மோதல் போக்கு தொடர்கிறது. இவ்வாறு கூறினார். உடன் எம் எல் ஏ மாங்குடி, காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சஞ்சய் காந்தி மற்றும் நிர்வாகிகள் இருந்தனர்.
காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்தியாவோட உள்துறை அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர் பதவி விலக வேண்டும் என்று பிரதமரிடம் வேண்டுகோள் வைக்கிறோம். என்ன திரிச்சோம்? லோக்சபா ராஜ ராஜ்யசபால டிவி ரெக்கார்ட் பண்ணுது. அந்த ராஜ்யசபால அவர் லைவா பேசுறாரு. அந்த லைவா பேசுறத எல்லாரும் கேட்கிறோம். இதுல நாங்க என்ன திரிச்சு பேசுறோம்? அம்பேத்கர் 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 ஏதோ பல முறை சொல்லி இந்த பேரை சொல்லாம அவர் ஹிந்தியில பேசுறாரு. மொழிபெயர்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த அம்பேத்கர்னு சொல்றதை சொல்லாம நீங்க கடவுள் பேரை, அதை பிரபு அப்படின்றார், கடவுள் பேரை நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும், நீங்க சொர்க்கத்துக்கு போவீங்கன்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு தலித் பேரை நீங்கள் உச்சரித்தீர்கள் என்றால் நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டீர்கள் என்பதுதான் அர்த்தம். அதுக்கு பதிலாக கடவுள் பேரை சொன்னீங்கன்னா நீங்க வந்து சொர்க்கத்துக்கு போவீங்கன்னு தானே அர்த்தம். இதை எப்படி ஏத்துக்க முடியும்? இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தை உருவாக்கிய ஒரு மாமேதையுடைய பெயரை சொன்னால் நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டீர்கள். ஆனால் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் வந்து கடவுள் பெயரை சொல்ல வேண்டும், தாழ்த்தப்பட்டவருடைய பெயரை சொல்லக்கூடாது என்பதுதான் அர்த்தம். அந்த அர்த்தத்தோடு தான் அவர் சொல்லியிருக்கிறார். அந்த அர்த்தம் இல்லாமல் வேற எந்த அர்த்தத்தில் அவர் சொல்லியிருக்கிறார்? எங்களுக்கு புரிந்தது, எனக்கு புரிந்தது, எங்கள் கட்சிக்கு புரிந்தது, பொதுமக்களுக்கு புரிந்தது, எல்லாருக்கும் புரிந்தது. இதுவரைதானே. நீங்க வீர்கள் என்று சொன்னால் என்ன, வேற என்ன அர்த்தம்? தாழ்த்தப்பட்டவருடைய பெயரை சொல்வது ஒரு தீட்டு என்பது அவரை எடுத்து உணர்த்துகிறார். இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே எல்லா பிறப்பிலே எல்லாரும் சமம் என்று கூறும் இந்த சமுதாயத்திலே அவர் சொன்ன கருத்தை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால் அவர் பதவி விலக வேண்டும், அவரை உடனடியாக பதவி விலக்க வேண்டும்.